அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே மருதூரில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனையடுத்து யானை, பசு மற்றும் குதிரைக்கு கஜபூஜை, கோ பூஜை, அஸ்வ பூஜை நடத்தப்பட்டது. மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் கூடிய அமாவாசையான அனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலை அடுத்த மருதூர் அக்ரஹாரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீராம வரததாகினி மடத்தில் சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. முன்னதாக காவிரி கரையிலிருந்து கடத்தில் புனித நீர் எடுத்து வரப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ ஆஞ்சநேய மூலமந்திர ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யானை, பசு மற்றும் குதிரைக்கு கஜபூஜை, கோபூஜை, அஸ்வ பூஜை ஆகியன நடைபெற்றது. ஆஞ்சநேய சுவாமிக்கு விசேஷ அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து இசை பிரியரான ஆஞ்சநேய சுவாமிக்கு சக்கரவாகம், கீரவாணி, சாமகானம், சண்முக பிரியா உள்ளிட்ட ராகங்களால் இன்னிசை நாதஸ்வர ஆலாபனை நடைபெற்றது. இதில் நாதஸ்வர வித்வான் விமல்ராஜ், தவில் வித்வான் வெங்கடேசன் ஆகியோருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. தர்மபுர ஆதீன மடத்தின் சார்பில் கட்டளை தம்பிபிரான், மாணிக்கவாசகர் தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.